அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மன்னார்குடி அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோயிலோட கும்பாபிஷேக விழா குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 26 .11 .2025 கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமையன்று கும்பாபிஷேகத்திற்கான பந்தல்கால் முகூர்த்தம் நடைபெற உள்ளது. 7 .1 .2026 மார்கழி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமையன்று அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல். 28 .1 .2026 தை மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமையன்று மகா கும்பாபிஷேக விழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகம் எந்த நேரத்தில் நடைபெற இருக்குங்கிற தகவலை முழுமையான தகவல் கிடைக்க பெற்றவுடன் நம்ம தொடர்ந்து அப்டேட் செய்கிறோங்க. அது வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.